srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து இன்னைக்கு குரோதி வருட பலனில் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களுக்கு குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாள் நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். வியாபாரிகளுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல ஒரு நன்மையை தரும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்று மகாவிஷ்ணுவின் அனுகிரகத்தோடு இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். இன்று 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். மேஷராசி அன்பர்கள் இன்று புதன்கிழமை ஆஞ்சநேயரையும் கருட பகவானையும் வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் திருப்தியும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு, சூரியன், புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு இன்று தன லாபத்தை கொடுக்கும் மற்றும் பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் எடுத்த முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். குடும்ப சூழ்நிலைகள் மற்றும் அலுவலக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரும். புதன்கிழமையான இன்றைய நாளில் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்து ஆலயத்திற்கு சென்று வரலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் இன்று உங்களுக்கு அனைத்து விதமான லாபங்களையும் தருவார்கள். இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த பண பாக்கிகள் வந்து சேரும் மற்றும் அலுவலகம் ரீதியாக இருந்த பிரச்சனைகளும் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த பகை மாறும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. புதன்கிழமையான இன்றைய நாளில் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது நல்லது. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் குருவுடன் சேர்ந்து 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த கடகராசி அன்பர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு சிறப்பு பலனை தரும். இன்று ஈஸ்வரனை வழிபாடு செய்வது நல்லது. இந்த கடகராசி அன்பர்கள் சந்திரன் குருவுடன் சேர்ந்து செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்றைய நாளில் சிவ ஆலய தரிசனங்களும் மற்றும் சிவனுக்கு வில்வார்ச்சனையும் செய்வது உங்களினுடைய கனவுகள் நிறைவேறும்.
சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த நோய் மற்றும் மருத்துவ செலவுகளும் குறையும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு அமைதியான நாளாக அமைகிறது. அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் மாறும். உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் மாறி குடும்பத்திலும் அலுவலகத்திலையும் நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலைகள் உருவாகும். சிம்மராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மற்றும் பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மாறும். இன்று புதன்கிழமை மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் உங்களுக்கு உதவியாக அமையும். கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு சற்று மனதில் நல்ல ஒரு அமைதியை கொடுக்கும். இன்று காணாமல் போன பொருட்கள் அல்லது காணாமல் போன நபர்களை உங்களினுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு செய்தியை இதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு எதிர்பாராத வெற்றிகளும் எதிர்பாராத செய்திகளும் நன்மையை தரும். குடும்பத்தில் பல நாட்களுக்கு பிறகு குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்தியும் வந்தடையும். சந்திரன் குருவுடன் சேர்ந்து 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து ஹஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நாளில் கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக இருப்பதனால் நற்செய்திகளும் நற்பலன்களும் காத்திருக்கிறது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று புதன்கிழமை நீங்கள் நரசிம்மர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் பண்ணதோ அல்லது நரசிம்மர் ஆலயத்திற்கு அரிசி தானம் பண்ணுவதோ சிறப்பு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மன அமைதியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் மற்றும் குடும்பத்தில் பெண்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் மாறி இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவில் நல்ல ஒரு தெளிவை பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று அலுவலகம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். இரு சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பெறலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன அமைதியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சங்கடங்கள் மற்றும் நண்பர்களால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று நற்செய்திகளும் காத்திருக்கிறது. குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் குழந்தைகளுக்கு வேண்டிய சில மாற்றங்களை இன்றைய நாளில் நீங்கள் செய்து தரும் பொழுது மனதிற்கு அமைதியும் குடும்பத்தில் நிம்மதியும் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள் இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம்.
தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. இன்று குரு பகவான் சந்திரனுடன் சேர்ந்து 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். வீடு வாங்குவது, மாற்றுவது மற்றும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சுபங்களுக்கு இன்று அஸ்திவாரமாக அமைகிறது. ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இன்று மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை செய்யலாம். லக்ஷ்மி பிராட்டியாருக்கு இன்று அர்ச்சனை செய்ய ஐஸ்வர்யங்கள் பெருகும். மற்றும் இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருந்த சங்கடங்கள், குறைகள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் நல்ல பதில்கள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்கள் இன்று மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்த ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாகும். திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக இருக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். இன்று மகர ராசி நேயர்கள் புதன்கிழமை கிருஷ்ணரை பிரார்த்தனை செய்யலாம். கிருஷ்ணர் ஆலயம் சென்று நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ள இன்றைய நாளில் கிரக தோஷங்கள் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் இன்று உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். ஆகவே கும்பராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை சேரும். புத பகவான் நீச்சம் பெற்றிருப்பதும் மற்றும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருப்பதும் கும்பராசி நேயர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமை சேர்வதோடு மட்டுமல்லாமல் நீண்ட நாளாக இருந்த மருத்துவ செலவுகளும் குறையும். கும்பராசி நேயர்கள் இன்று புதன்கிழமை லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு குதூகலமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் வீடு, சொத்து இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நல்ல ஒரு முடிவை பார்க்கலாம். கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். 4க்கு அதிபதியான புத பகவான் ராசியில் சூரியன் ராகுவுடன் இருப்பது மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சற்று சாதகமாக இருப்பதனால் இன்று அதற்கான முயற்சிகள் எடுத்தால் வெற்றிகள் உண்டு. பந்துக்கள், அதாவது உறவுகளால் சண்டைகள் மற்றும் உறவுகள் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களுடன் சேருவது, உறவுகள் மீண்டும் பலப்படுவது இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். குரோதி வருடத்தில் இந்த தனுசு ராசிக்கான பலனை இன்று பார்க்கலாம். குரோதி வருடத்தில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு குருவின் மாற்றமானது மே மாதம் 1ஆம் தேதி 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு செல்கிறார். இந்த குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு செல்லும் பொழுது செலவுகள் அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் சற்று உங்களுக்கு அதிகமாகவே காணப்படும். இந்த 5 குடைய செவ்வாய் பகவான் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட பின்னாடி கோச்சார ரீதியில் செவ்வாயின் மாற்றமானது தனுசு ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே பிபி, சுகர், இந்த இரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருப்பவர்களுக்கு இது அதில் தொடர்ந்த ஒரு செலவுகள் வருவதற்கு இந்த குரு பகவான் ஒரு காரணமாக அமைவார்கள். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இந்த குரோதி வருடத்தில் தவிர்க்கலாம். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் உங்களுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டீங்க, இயற்கையாக பிறக்கலை அப்படின்னு சொன்னால் இந்த IVF treatment போகிறதுக்கெல்லாம் இந்த வருடம் வந்து அதற்கேற்றது போல் இருக்குது. தனுசு ராசி நேயர்களுக்கு நின்று போன திருமணங்கள், இரண்டாவது திருமணங்கள் இது எல்லாமே நினைத்தது போல் நிறைவேறும். ராகு கேது ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் கேதுவும் 4ஆம் இடத்தில் ராகுவும் இருப்பதனால் அக்கம் பக்கத்தில் உறவினர்கள் மற்றும் சண்டை சச்சரவுகள் இவர்களால் ஏற்படுவது, சொத்து சம்பந்தப்பட்டது இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளாகவே இருக்கும். ஆகவே வேலை இடத்தில் நீங்கள் மாறாமல் இருப்பது நல்லது, அமைதி காப்பது நல்லது. 4ஆம் இடத்தில் ராகு இருப்பதனால் கூட பிறந்தவர்களிடத்தில் விட்டு போவது அப்படிங்கிறது, விட்டு கொடுத்து போவது புத்திசாலித்தனமான ஒன்று. அலுவலக விஷயத்திலையும் பெரிதளவு ஈடுபடாமல் நாம் உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருந்தால் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடம் சிறப்பு பலன்களாகவே அமையும். பல சிக்கல்கள் இருந்த போதிலும் இது நாம் எடுக்கக்கூடிய முடிவில் இந்த வருடம் வந்து நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஆகவே வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, வீடு வாங்குவது, விற்பது இது அனைத்தையும் உங்களினுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை காண்பித்து ஆலோசனைகளை பெறுவது நல்லது. இந்த வருடம் வியாழக்கிழமை தோறும் அன்னதானங்கள் செய்வதும், திருவண்ணாமலை சென்று அங்கு இருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கு வஸ்திரதானங்கள் செய்வதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. அடுத்த ஒரு வருட காலமும் தொடர்ந்து வியாழக்கிழமைகளில் இந்த தானங்களை செய்து வர உங்களுக்கு ஒரு பெரிய உயர்வான எதிர்காலம் காத்திருக்கிறது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் நம்மளுடைய தினப்பலன் மற்றும் குரோதி வருடத்திற்கான தனுசு ராசிக்கு பலனை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.